அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். 28/1/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினப்பலன். மேஷலக்கண அன்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழில் ரீதியாகவும் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழிலை விரிவுபடுத்தவும் மாற்றி அமைக்கவும் சிந்திப்பீர்கள். மாணவர்கள் உயர்கல்விகள் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகும். ரிஷபலக்கண அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண ஒரு நாளாகும். புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். உங்கள் வேலைகளில் தடைகள் தாமதங்கள் ஏற்படக்கூடும். மாலை வேலைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இந்த நாள் சுமாரான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன லக்கண அன்பர்களே, இன்றைய தினம் எதிரிகளின் பலம் அதிகரிக்கும் நாள். எவரிடத்திலும் சண்டைக்கு செல்லாதீர்கள். எந்த பஞ்சாயத்துக்கும் செல்லாதீர்கள். அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் உருவாகும். உங்கள் கூட்டாளிகளை இன்றைய தினம் நம்பாதீர்கள். கைமாற்று பணமாகவோ வட்டிக்கு பணம் கொடுப்பதையோ இன்றைய நாள் தவிருங்கள். இன்றைய நாள் ஒரு சாதாரண நாளாகும். கடகலக்கண அன்பர்களே, இன்றைய தினம் வேலையில் உங்களுக்கு பணவரவுகள் ஆதாயங்கள் உண்டு. குடும்பத்தில் மனைவியிடம் பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பணவரவுகள் இருக்கும். எதிரிகள் உங்களை கண்டு ஒதுங்கி விடுவார்கள். இன்று ஒரு நல்ல நாளாகும். சிம்மலக்கண அன்பர்களே, கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கு, நடிகர்கள், இசைக்கலைஞர்கள், பாடகர்கள் இவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறந்த நாளாக அமையும். மாணவர்கள் விளையாட்டில் கலந்து கொண்டால் வெற்றி பெறும் நாள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். காதல் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சிறப்பான நாளாக அமையப் போகிறது. கன்னி லக்கணக்காரர்களே, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க ஒரு சிறந்த நாளாகும். சுயதொழில், குடிசை தொழில், வாகன தொழில், மெக்கானிக்கல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையப் போகிறது. துலாம் லக்கண அன்பர்களே, பயணங்கள், தகவல் தொடர்புகள், புரோக்கர்கள், ஏஜென்சிகள், எழுத்துத்துறை, அச்சுத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறந்த நாளாகும். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக லக்கண அன்பர்களே, இன்று பணம் அதிகரிப்பதற்கு வேண்டிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். பணவரவுகள் இருக்கும். தங்கம் வாங்க ஒரு சிறந்த நாளாகும். இன்று தங்கம் வாங்கினால் உங்கள் குடும்பத்தில் தங்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் ஒரு சிறந்த அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். தனுசு லக்கண அன்பர்களே, உங்கள் திறமை அறிவை கொண்டு தோற்றத்தை கொண்டு நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு இன்று சிறந்த நாளாகும். உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து உயரும் நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். மகர லக்கண அன்பர்களே, இன்றைக்கு செலவு தினமாகும். விரய செலவுகள் ஏற்படும். உங்கள் முக்கியமான தேவைகளுக்கு செலவு செய்யுங்கள். இன்று ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். மனதில் தடுமாற்றங்கள் ஏற்படும். இன்று எவரையும் நம்பி பணம் கொடுக்காதீர்கள். இன்று கவனமாக இருக்க வேண்டிய, சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு நாளாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சுமாரான நாளாக அமையும். கும்பலக்கணக்காரர்களே, உங்கள் ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் நிறைவேறும் நாளாகும். இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான நாளாகவும் அமையப்போகிறது. நண்பர்களின் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மனைவி பிள்ளைகளுடன் சந்தோஷமாக இருக்கும் ஒரு நல்ல நாளாக, உங்கள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக இந்த நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு விளங்கப் போகிறது. மீனலக்கண அன்பர்களே, இன்றைக்கு தொழிலில் மிக சிறந்து விளங்குவீர்கள். ஒரு லாபகரமான ஒரு நாளாகும். சமூகத்தில் உங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கக்கூடும். தொழிலின் வளர்ச்சிக்காக மென்மேலும் நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள். புதிதாக தொழில் தொடங்கவும் இந்த நாள் சிறந்த நாளாக அமையும். ஆக தொழில் ரீதியாக ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.